ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். என்ன பண்ணுறீங்க? நான் காட்டு வேலையை முடிச்சுட்டு இப்போ தாங்க வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்ததுமே, அம்மா எங்கே போனீங்க, எனக்கு ஸ்நாக்ஸே கொடுக்காம போயிட்டீங்களே அப்படின்ட்டு இவங்கெல்லாம் ரொம்ப என்னை பாருங்க எப்படி தொல்லை பண்ணுறாங்கன்ட்டு. எவ்வளோதான் கரையான் புழு பூச்சி சாப்பிட்டாலும், எவ்வளோதான் கள்ளக்குடி தட்டு சாப்பிட்டாலும், உங்கள் கையால் நான் ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற மாதிரி இருக்குமா அப்படின்னு இவங்க கேட்பாங்கங்க. வாய் மட்டும்தான் இல்லை, மற்றபடி எல்லா வேலையும் செய்வாங்க. ரவுடிசம் முத கொண்டு பண்ணுவாங்க. காட்டிலேருந்து வந்ததுங்கிற எனக்கு ரொம்ப தண்ணி தாகம். தண்ணிலாம் நீங்கள் குடிக்கக்கூடாது, எங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் வேலையை போய் பாருங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்துச்சுங்க. டேய், நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு உங்களை பார்க்குறேன்டா அப்படின்லாம் சொன்னாங்க. ம், எங்களுக்கு ஸ்நாக்ஸு, அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ரெஸ்ட்டு. நிறையா போடுறோமோ இல்லையேங்க, என் கையால் கொஞ்சமாக ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு தான் அவங்க போய் கட்டத்தரையில் இருப்பாங்க. ரவுடிஸத்தை நீங்களே பாருங்கள் எப்படி ரவுடிசம் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. இதுதாங்க. அப்புறம் நானும் கொஞ்சம் சுளுக்காணி அள்ளிட்டு போயிங்க போட்டுட்டு அதுக்கப்புறம் தாங்க இருக்கிற வேலையெல்லாம் செஞ்சேன். போட்டுட்டு கட்டத்தரையை பார்த்தா அச்சுமா எப்போவுமே ரெண்டு நேரமும் பால் நாங்கள் பீச்ச மாட்டோங்க. அச்சுமாவுக்கே தான், அவங்க அம்மா கிட்ட இருக்கிற பால் அச்சுமாவுக்கே தான் விடுவோம். அவள் மட்டும் தான் குடிப்பாளா, நானும் குடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டுங்க கழுத்தங்கட்டி அவுத்துக்கிட்டு போய் எப்படி நிற்கிறா பாருங்க இன்னொருத்தி. சரி ஊட்டிட்டு போகட்டும் இன்னைக்கு, நாளைக்கு பார்த்துக்கலான்னு வந்துட்டேங்க.